மோடி அரசை நோக்கி, குறிப்பாக அமலாக்கத்துறையை நோக்கி, நீங்கள்லாம் எதுக்கு தான் சார் இருக்கிறீங்க? ஒரு வழக்கை ஒழுங்காக நடத்தி உங்களால் குற்றவாளிக்கு தண்டனை வாங்கி தர முடியாது என்றால் நீங்கள் எதுக்கு தான் இருக்கிறீங்க? உங்களுக்கு வேண்டப்பட்டவங்களுக்கு தகுந்த மாதிரி கேஸ் நடத்துவீங்களான்னு உச்சநீதிமன்றம் சரமாரியாக இறங்கி பல்வேறு கேள்விகளை கேட்டிருக்கிறது. அதாவது பாஜக இன்னைக்கு எதிர்கட்சிகளை பிடிச்சி ஜெயிலில் அடைச்சா மட்டும் போதும், நம்ம எலெக்ஷன்ல ஜெயிச்சுக்கலாம் அப்படிங்கிற நிலைக்கு வந்து விட்டதை வெளிப்படையாக அதை நோக்கி அவர்கள் உங்க இஷ்டத்தை போலலாம் ஒரு சட்டத்தை உருவாக்கி நீங்க அதை நடத்திட்டு இருக்க முடியாது, அந்த சட்டமே சரியா இல்லையா என்பதை நாங்கள் இனிமேல் விசாரித்து தீர்க்கமான ஒரு முடிவை நோக்கி போக போகிறோம் என உச்சநீதிமன்றம் இரண்டு அடுத்தடுத்த அதிரடிகளை அறிவித்திருக்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்கிறோம். அதாவது மோடி அவருடைய செல்லப்பிள்ளையாக இருக்கக்கூடிய இடி இவர்களுடைய அந்த கொடும் பற்களை பிடுங்குவதற்கான வேலையை சட்டப்பூர்வமாக தொடங்கியிருக்கிறது இந்த நாட்டினுடைய உச்சநீதிமன்றம் என்கிற செய்தி, அதனுடைய பின்னணி, நீதிமன்றத்தில் என்ன நடந்தது என்கிற விஷயங்களை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ் குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. அமலாக்கத்துறை அப்படிங்கிற பெயரை நம்ம சமீப நாட்களாக தான் கேட்குறோம். அதுவும் குறிப்பாக கடந்த ஒன்றரை ரெண்டு வருஷமா மோடி அரசு அந்த எலெக்ஷனை நோக்கி வர காலகட்டத்தில் தான் பார்த்தா எங்கெங்கெல்லாம் தெருவுக்கு தெரு இடி வந்து பார்த்தா திடீர்னு ஆளை பிடிக்கிறாங்கங்கிற மாதிரியான விஷயங்கள் இருந்தது. ஒரு காலத்தில் சிபிஐனா ரொம்ப ரொம்ப ஹை லெவல் கேஸும்பாங்கல்ல, அந்த மாதிரி இருந்த இடியை கொண்டு வந்து தர ரேட்டுக்கு எல்லாத்துக்கும் உள்ள நுழைவோங்கிற ரேஞ்சுக்கு ஆக்குனது நம்முடைய மோடிஜி தான். அஃப்கோர்ஸ் அமலாக்கத்துறை உருவாக்கப்பட்டதுக்கு முன்னாடி இருந்த காங்கிரஸ் காலம், யூபிஏ தான் அதை கொண்டு வந்தது. பிஎம்எல்ஏ சட்டங்கள் அவங்க தான் ஒரு வடிவம் கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய தேசிய பாதுகாப்பு இதெல்லாம் இருந்தாலும் கூட அது அடுத்தடுத்த கட்டங்களுக்கு எதிர்கட்சிகளை வேட்டையாட மட்டும் அதை பயன்படுத்தியது யாருன்னா கட்டாயமாக அந்த வேர்ல்டு ரெக்கார்ட் நம்ம மோடிஜிக்கு தான் போகணும். இப்போ கோர்ட் என்ன கேட்டிருக்குங்கிறத பார்ப்போம் பாருங்களேன். Out of five thousand P M L A cases, only forty conviction in ten years. Supreme Court says E D must focus on quality prosecution. ரொம்ப பிளைனாக டைரக்ட் அட்டாக் இது. அதாவது நீதிபதி கேட்குறாரு, பத்து வருஷமா உங்கள் இடி ஐயாயிரம் பேர் மேலே கேஸ் போட்டிருக்கு, அதில் நாற்பது கேஸில் தான் நீங்கள் அவர் குற்றவாளி நிரூபித்து தண்டனை வாங்கி கொடுத்துருக்குறீங்க. இதுக்கு எதுக்கு ஒரு அமைப்பு? இதுக்கு எதுக்கு நீங்கள் நான் இதில் வேற நீங்கள் வந்து ப்ரீமியர் ப்ரெஸ்டீஜியஸ் இன்வெஸ்டிகேட்டிவ் ஏஜென்சின்லாம் சொல்கிறதுக்கு என்ன இருக்குது அப்படின்னு அவர் கேட்குறாரு. அதாவது ஐயாயிரம் கேஸில் ஒரு பர்சன்ட் அப்படின்னா ஐம்பது அப்படிங்கிறதாவது வரணும். நீங்கள் ஒரு பர்சன்ட் கூட உங்களால் நூறு பேரை கைது பண்ணீங்கன்னா அதில் ஒருத்தருக்கு கூட உங்களால் தண்டனை வாங்கி தர முடியல, அதுக்கும் கீழே. அப்போ ஒரு நூற்றி இருபது பேரை பண்ணால் ஒரு ஆளுக்கு வாங்கி தரீங்கன்னா இதுக்கு பேர் ஒரு ஏஜென்சியா? அப்போ நீங்கள் உங்கள் உங்களுடைய அடிப்படை செயல்பாடுகளே தேவையில்லாமல் இருக்கே அப்படிங்கிறதாக ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. முதல்ல என்ன வழக்கு, அது எதுல இருந்து இது வந்துச்சுன்னு பார்க்கலாம். உச்சநீதிமன்றத்தினுடைய மூன்று நீதிபதிகள் அமர்வு, அதாவது ஜஸ்டிஸ் சூரியகாந்த், ஜஸ்டிஸ் தீபங்கர் தத்தா மற்றும் ஜஸ்டிஸ் உஜல் புயான் ஆகிய மூன்று நீதிபதிகள் அமர்வு ஒரு பெயில் பெட்டிஷனை விசாரிக்கிறாங்க. என்ன அப்படின்னா, இது வந்து ஆக்சுவலாக ஒரு பொலிட்டிக்கல் கேஸ் கிடையாது. இவங்க தான் அமலாக்கத்துறை கம்பெனிங்க இவங்களுக்கு மாமூல் கொடுக்கலனா கூட மோடி கவர்மெண்ட்டுக்கு எலக்டோரல் பாண்டில் மாமூல் தரலனாலும் போய் மிரட்டுறாங்களே, அது போக அமலாக்கத்துறை அதிகாரிகள் அவங்களுக்கு மாமூல் தரலனாலும் நான் பிடிச்சிருவேன், போயிடுவேன், வந்துடுவேன், நீ மொத்தமாக குடும்பத்தோட உள்ள தூக்கி போட்டுருவேன். இப்போ இங்கே நம்ம ஊரில் ஒரு டாக்டர் மிரட்டி மாட்டினாங்க இல்லையா, அங்கித் திவாரின்னு ஒருத்தர், அந்த மாதிரி இவங்க வளைச்சு வளைச்சு வசூல் பண்ணி பண்ணுறாங்களே, அப்படி அது அப்படியாகப்பட்டதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இல்லை உண்மையிலே கூட ஒரு மணி லாண்டரிங் பண்ண ஒரு பிஸ்னஸ் மேன் வச்சுப்போம், அது கோர்ட் வந்து அதை எதனாலும் தீர்ப்பு கொடுக்கட்டும். அப்படி ஒரு பிஸ்னஸ் மேனை, சத்தீஸ்கர் பேஸ்டு ஒரு பிஸ்னஸ் மேனை சுனில்குமார் அகர்வால்னு ஒருத்தர் பெயில் பெட்டிஷன் போடுறாரு. அவர் என்னன்னா, நிலக்கரியை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல ஒரு இடத்துல வெட்டி எடுத்து அதை டிரான்ஸ்போர்ட்டேஷன் பண்ணக்கூடிய இந்த இடத்துல அவர் வந்து கணக்கை மாற்றி எழுதி நிறைய சட்டவிரோதமாக பணம் சம்பாதிச்சிட்டாருங்கிறது கேஸு. இதுக்காக அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அவரை கைது பண்ணுறாங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா home for minister of state for home Nityanand Rai in August regarding the data since ரெண்டாயிரத்தி பதிமூணு. அதாவது இப்போ இந்த இடம் வந்து நம்ம கவனிக்க வேண்டியது, அவர் வந்து பெயில் போடுறாரு. ஏன்னா கிட்டத்தட்ட ஓ ரெண்டு ஆண்டுகளை தொடப்போது அவர் ஜெயிலே இருக்கிறாரு, அவர் கைது பண்ணிடுறாங்க. கைது பண்ணக்கூடிய இந்த விஷயத்தை பார்த்துட்டு அவரே எனக்கு ஒரு கிட்டத்தட்ட நான் ஒன்னே முக்கால் வருஷமா ஜெயிலில் இருக்கிறேன், என் மேலே வழக்கு இல்லை, சார்ஜ் ஷீட்டும் போடல, வழக்கு விசாரணையும் தொடங்கலை, எனக்கு பெயிலும் கிடையாது, ஏன்னா இது வந்து இடி பிஎம்எல்ஏ அப்படிங்கிறாங்க, பெயில் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. நான் காரணமே இல்லாமல் வழக்கு விசாரணையை நடத்திக்கிட்டு அது முடிய போகுது, அது சீக்கிரம் தீர்ப்பு வந்துடும்னா உள்ளே இருந்தால் கூட பரவாயில்ல. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, வழக்கு விசாரணையை தொடங்காமல் நீங்கள் எத்தனை வருஷம் ஜெயிலில் இருந்தாலும் இது தண்டனை காலத்தில் கழிப்பாங்களாங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அதெல்லாம் நமக்கு பிஎம்எல்ஏல இருக்கான்னு அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது. ஸோ எனக்கு இது கொடுங்க அப்படின்னு ஒரு பெயில் போடும்போது தான் அந்த பெயில் கேஸில் தான் உச்சநீதிமன்றம் மிக கடுமையாக இறங்கி இவ்வளவு சரமாரியான கேள்விகளை கேட்கிறது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த டேட்டா அதை நம்ம கேட்கணும் இல்லையா, எப்படி உங்களுக்கு இந்த டேட்டா வந்தது? ஏன்னா இவங்க வந்து ஏதாவது சொன்னோன்னா அது வந்து வெளிநாட்டு டேட்டா, ஒரிஜினல் கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு உணவு பாதுகாப்பில் இந்தியா வந்து மோசமான நிலைமையில் இருக்குது, ஹாப்பினஸ் இண்டெக்ஸ் தான் ரொம்ப படு மோசமாக இருக்குது இப்படிலாம் சொன்னால், ப்ரெஸ் ஃப்ரீடம் ஊடக சுதந்திரம் நசுக்கப்படுதுன்னா வெளிநாட்டில் இருக்கிறவனுக்கு இந்தியா மேலே ஒரு பொறாமை. அவங்க நம்மளை பார்த்து மோடிஜியினுடைய இந்த ச உலக புகழ்பெற்ற சர்வதேச ஆட்சியை பார்த்து வைத்தறிச்சல்ல, கெட்ட பேர் வரணுங்கிறதுக்காக சர்வதேச சதி இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. இங்கே எல்லாரையும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்காங்க, டேப்பை திறந்தா தண்ணி வருது, சுவிட்சை போட்டால் லைட் எரியுது, அப்படிப்பட்ட ஒரு ஊரில் இருக்கும் அப்படின்லாம் ரொம்ப பிரமாதமாக நம்ம ஆட்கள் இங்கே வாட்ஸ்அப்பில் யூனிவர்சிட்டியில் ஃபார்வர்ட்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இப்படியான விஷயத்தெல்லாம் சொன்னோன்னா அவங்க டேட்டா இல்லைன்றவாங்க. இது மோடி அரசினுடைய அமைச்சர் நம்முடைய நாடாளுமன்றத்தில் கொடுத்த டேட்டாவை தான் இப்போ ஜட்ஜு பிடிச்சிட்டார். தெரிஞ்சோ தெரியாமலோ அவர் உள்துறையினுடைய இணையமைச்சராக இருந்த நித்யானந்த ராய் அவர்கள் எங்க கொண்டு போய் பார்லிமெண்ட்ல நம்ம எம்பிக்கள் சும்மா இல்லாமல் இதுக்கு என்ன ஆச்சு அது என்ன ஆச்சுன்னு கேள்வி கேட்பாங்க இல்லையா? பல நேரத்தில் ஜீரோ ஹவரில் கொஷின் கேட்பாங்க, அந்த கொஷின்ஸ்க்கான பதில் வரும், எழுத்துப்பூர்வமாக சில கேள்விகள் கேட்பாங்க. இப்படி பல டேட்டாவை அவங்களை அறியாமல் கொடுத்துருவாங்க. இப்போ இன்னைக்கு அப்படியான ஒரு பாயிண்ட்டை கேட்கும்போது தான் அந்த அதாவது ஒரு எம்பி ஒருத்தர் கேட்குறாரு, கடந்த பத்து ஆண்டுகளில் ரெண்டாயிரத்தி பதினாலில் ஆகஸ்ட் ஆறு ரிகார்டிங் the data since ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து எப்படி எவ்வளோ கேசஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத கேள்வியாக கேட்கும்போது அவர் சொல்லுகிறார், இதுவரை ஐயாயிரம் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வெரி குட், அது ரைட். ரெண்டாவது கேள்வி நம்மால் போடுறாரு, எத்தனை பேருக்கு இதுவரை தண்டனை வாங்கி தரப்பட்டது? நாற்பது பேருக்கு வாங்கி தரப்பட்டது. இந்த ரெண்டு டேட்டா கிடைச்சுன்னா கன்விக்ஷன் ரேட் உங்களுக்கு தெரிஞ்சிரும்ல, ஒரு பர்சன்ட் கூட கிடையாது அப்படிங்கிறதா. அப்போ நூறு பேர்ல ஒருத்தருக்கு தான் நீ பத்து வருஷத்துல தண்டனை வாங்கி கொடுக்குறேன்னா மீதி தொண்ணூத்தொன்பது பேருக்கு இன்னும் வழக்கே ஆரம்பிக்காம ஜெயிலுக்குள்ள இருந்தாங்கன்னா இதெல்லாம் எவ்வளவு பெரிய அராஜகங்கிற கேள்வி வருது. அப்ப அது அடிப்படையில் அவர்களுடைய தனி மனித உரிமைக்கு எதிரானதுங்கிறத பார்க்குறோம். செந்தில் பாலாஜிலாம் செஞ்சுரி போட்டுட்டாருங்க. மரியாதைக்குரிய இங்கே நம்மளுடைய விசாரணை நீதிமன்றத்தினுடைய வழக்கறிஞர் செஷன்ஸ் கோர்ட் ஜட்ஜி அள்ளி இருக்காங்க இல்லையா, ஐம்ப சாரி ஹாஃப் செஞ்சுரி ஐம்பதாவது முறையாக அவருக்கு காவல் நீட்டிப்பு. இப்போ ஐம்பத்தி மூணு முறை வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். செஞ்சுரி போட்டுருவார். செஞ்சுரி போட்ட ஒருத்தர் யாருன்னா டெல்லியில் இருக்காப்புல நம்ம மணிஷ் சிசோடியா. கிட்டத்தட்ட ரெண்டே கால் வருஷமா அந்த மனுஷன் ஜெயிலுக்குள்ள இருக்காரு. இது போல பல வழக்குகளில் மூணு வருஷம் நாலு வருஷம் இருக்கவங்க எல்லாம் நாலு கடந்து இருக்காங்க. யூஏபிஎல பிடிக்கப்பட்டு உள்ள இருக்கக்கூடிய ஷர்ஜில் இமாம் போன்றவர்கள் எல்லாம் இன்னமும் உள்ள இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். உமர் காலித் போன்றவர்கள்லாம் வெவ்வேறு வழக்குகள்ல இருக்கிறாங்க. இப்படியான பாயிண்ட்ஸ் எல்லாம் வரும்போது ஜட்ஜி இப்போ பிடிச்சிட்டாரு. எப்போ கவர்மெண்ட்டே சொல்லியிருக்கு ஐயாயிரம் கேஸ் போட்டு நாற்பது தான்னா இது உங்களுடைய இதுக்கு ஒரு ஏஜென்சியா, இதுக்கு நீங்கள் ஒரு தனி இது வேணுமா அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டு ஜஸ்டிஸ் சூரியகாந்த் கேட்குறாரு. புவர் குவாலிட்டி ஆஃப் ப்ராசிக்யூஷன், ரொம்ப மோசமாக ஒரு குற்றத்தை நிரூபிக்கக்கூடிய நிலைமை இருக்கு. Why you really need to focus on the quality of the prosecution and quality of the evidences? Because all the cases where you are satisfied that there is some prima facie you need to establish in the, the cases in the court. In this very case, you are merely harping upon some statements given by the person, some affidavit given by two to three percent that I was forced to. These rights uh, so and so lower price. Uh, this that much cash I have received, this type of oral evidence. Tomorrow, God knows one person uh, will stand by it or not. When he enter the witness box, whether he would able to face cross examination or not. Instead, if you go by some scientific investigation அப்படின்னு அவர் முடிக்கிறார். அதாவது இதுல ஏன் உங்களை நாங்கள் சீக்கிரமா வழக்கை நடத்தி தண்டனையாச்சும் வாங்கி கொடு, இல்லை தப்பான கேஸாக இருந்தால் விடுதலை பண்ணணும்னு சொல்றோம்னா, இந்த குறிப்பிட்ட வழக்கு அந்த பிஸ்னஸ்மேன் கேஸ்ல என்ன சொல்றாங்க, யாரோ ஒருத்தர் எங்ககிட்ட ஒத்துக்கிட்டாரு, அதாவது கோர்ட்டுக்குள்ள ஒத்துக்கல, இவங்க விசாரிக்கும் போது கூப்பிட்டு விசாரிக்கும் போது இல்லைங்க இல்லைங்க அவர் வந்து விலையை ஏற்றி விட்டாருங்க, எனக்கும் தெரியுங்க, எனக்கும் அதில் பங்கு இருக்குங்க, என்னை மிரட்டினாருங்க, மிரட்டி இந்த மாதிரி விலையை பண்ணலான்னாரு, சீட்டிங் பண்ண சொன்னாரு, இப்படி யாரோ ஒருத்தவங்க ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்டாங்கன்னு நீங்க என்ன பண்ற, அவர் உங்ககிட்ட ஒத்துக்கிட்டாருன்னு சொல்ற, நாளைக்கு கோர்ட்டு கொண்டு வர வரைக்கும் அவர் அதே ஸ்டாண்ட்ல இருப்பாரா? ஓரலா ஒருத்தர் சொன்னதை வச்சு ஒரு வழக்கில் ஒருத்தர் வருஷ கணக்கில் ஜெயிலில் வைக்க முடியுமா? அது உண்மையா? நாளைக்கு விட்னஸை தாங்குவாரா? கிராஸ் எக்ஸாமினேஷன் எதிர்கட்சி வழக்கறிஞர் கேட்டு அவர் இல்லைங்க நான் பொய் சொன்னேன், நான் சொல்லவே இல்லைன்னு ஓடிட்டாருன்னா இதை வச்சுக்கிட்டு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் எதுக்கு ஒருத்தர் ஜெயிலில் இருக்கணும் அப்படின்னு ஜஸ்டிஸ் சூரியகாந்த் அவர்கள் கேட்கிறார். அவர் தான் senior judge of the bench.
அப்போ நீங்கள் சயின்டிஃபிக் இன்வெஸ்டிகேஷனை நோக்கி மற்ற விஷயங்களுக்கு போகணும் என்பது அடிப்படையில் நீங்கள் அமலாக்கத்துறை உங்களுடைய பிஎம்எல்ஏ இந்த சட்டத்தை ப்ராப்பராக பயன்படுத்துறீங்களா இல்லையா என்கிற கேள்வியை உருவாக்குகிறது என்று ஜஸ்டிஸ் சூரியகாந்த் அவர்கள் எழுப்புகிறார்கள். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து ஸ்டேட்மெண்ட்டே எவிடன்ஸ் ஆகும் அப்படின்னு அரசு தரப்பு, ஏன்னா இன்னைக்கு துஷார் மேத்தா அவர்கள் வரல, கூடுதல் solicitor general A S V Raju அவர்கள் இதில் வந்து அதாவது நீங்கள் கிரிமினல் சட்டத்தில் தான் சிஆர்பிசியில் தான் அதில் வந்து ஒன் சிக்ஸ்டி ஒன் ஸ்டேட்மெண்ட்ஸ் செல்லுபடியாகாது, கோர்ட்லேயும் வந்து சொல்லணும். இதில் வந்து அப்படி கிடையாது. ஒன்றுத்தில் நீங்கள் சொன்னீங்கனாலே அங்கே வெளியில் அதாவது விசாரணையின் போது சொல்வதே அடிப்படையில் ஆதாரமாக எடுத்துக்கலாம் அப்படின்லாம் ஒரு இதை சொல்லும்போது தீபங்கர் தத்தா ஒரு விஷயம் குறிப்பிடுறாரு. சமீபத்தில் டெல்லி சிஎம் Arvind Kejriwal அவருக்கு இடியினுடைய கேஸில் பெயில் கொடுத்த அந்த பெஞ்சில் இருந்த ஜஸ்டிஸ் தீபங்கர் தத்தா தான் அதை கேட்குறாரு. ரீசன்ஸ் டு பிலீவ் அப்படிங்கிறது அக்யூஸ்டு வந்து ஒருவரை கைது பண்ணுவதற்கு போதுமானது என்பதை பெரிய லெவலுக்கு நாங்கள் ஏற்றுக்க முடியாது என்று அவர் தெளிவுபடுத்துகிறார். ஏன்னா கெஜ்ரிவாலுக்கான பெயிலை கொடுத்த பெஞ்சில் அவர் இருந்திருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். கெஜ்ரிவாலுக்கு சொல்லப்பட்ட போதும் அதுதான், நீங்கள் இவர் சொன்னார் அவர் சொன்னாருங்களே தவிர அவர் பணம் வாங்கினாருங்கிறதுக்கு எங்கெங்க ஆதாரம், அதை உங்களால் கடைசி வரைக்கும் கொண்டு வரவே முடியாமல் இவர் எதுக்கு வருஷ கணக்கில் ஜெயிலில் இருக்கணும் அப்படிங்கிற கேள்வியை தான் அவங்க அந்த நிலையில எழுப்புறாங்க. இந்த சமயத்தில் சீனியர் அட்வொகேட் முகுல் ரோஹத்கி அவர் தான் பெட்டிஷனருக்காக ஆஜரானார். கெஜ்ரிவால் கேஸில் கோர்ட் பல விஷயங்களை கொண்டு வந்திருக்கு. ஒருவர் மீது குற்றம் சாட்டப்பட்டதா, இவரை வந்து நாங்கள் குற்றவாளின்னு நம்புறோம், அதனால கைது பண்றோம்னு அமலாக்கத்துறை சொன்னால் என்னென்ன காரணங்களால் நம்புகிறீர்களோ அது எல்லா மெட்டீரியலையும் அது எல்லா சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்டையும் எவிடன்ஸ் எவிடன்ஸுங்க நீங்கள் கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணிக்கோங்க. பட் இது இதுதான் இதன் அடிப்படையில் நாங்கள் நம்புறோன்னு யாரை நீங்கள் கைது செய்கிறீர்களோ அவருடைய தரப்புக்கு அது வழங்கப்பட வேண்டும் என்பதை நான் உங்களுக்கு நினைவுபடுத்துறேன். கெஜ்ரிவால் கேஸ்லேயே கோர்ட் அதை தெளிவாக சொல்லிருச்சு. அதன் அடிப்படையில் இவர் ஒன்னே முக்கால் வருஷம் ஜெயிலுக்குள்ள வச்சிருக்காங்க, இன்னமும் ஒரு டாக்குமெண்ட்டும் கொடுக்கலாங்க அப்படிங்கிறத அவர் நகர்த்திட்டு வராரு. இதுதான் நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அதாவது போன மாதம் இவருக்கு இன்ட்ரீம் பெயில், இந்த பதினேழு மாசமா ஜெயிலில் இருந்தவரைக்கும் இன்ட்ரீம் பெயில் கொடுத்துட்டாங்க அப்படின்னாலும் கூட அதை எதிர்த்து அடுத்ததாக இந்த ஹியரிங் போகுது அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ சமீபத்தில் உச்ச நீதிமன்றம் அடுத்தடுத்து ரிப்பீட்டடாக இந்த பிஎம்எல்ஏல பாயிண்ட் வச்சு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு செந்தில் பாலாஜி அவர்களுடைய வழக்கு உச்சநீதிமன்றத்தில் இதே போல இரண்டு நீதிபதிகள் அமர்வுல விசாரணைக்கு வருது. அதில் ஜட்ஜு ஒரு வார்த்தை கேட்டார், நம்ம அதை ப்ராப்பராக கவனிக்கணும். I think Tushar மேத்தாவே அது நேற்றுக்கு அதில் எஸ் வி ராஜு எஸ் வி ராஜுவும் இருந்தார், கூடுதலாக துஷார் மேத்தாவும் இடையில வந்து வாதாடினார். அப்போ ஒரு ஜட்ஜி கேட்குறாரு, நீங்கள் பிஎம்எல்ஏல ஒரு வழக்குங்க, பிஎம்எல்ஏல ஒரு வழக்கு பதிவு செய்து அமலாக்கத்துறை விசாரிக்கிறது, எதன் அடிப்படையில்? செந்தில் பாலாஜி அவர்களின் மீது ஏற்கனவே வேலை வாங்கி கொடுப்பதாக அவர் ஏமாற்றினார்னு ஒரு கேஸ் இருக்கு, அதுல பல கோடி ரூபாய் சீட்டிங் நடக்குதுங்கிறதுனால நாங்கள் உள்ள வந்தோம்னு நீங்க ஒரு விஷயம் சொல்றீங்க. செந்தில் பாலாஜியின் மீது குற்றச்சாட்டு இருக்கிறதே தவிர குற்றம் நிரூபிக்கப்பட்டு அவருக்கு தண்டனை அறிவிக்கப்பட்டதா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்புறாரு. அதுல மிக முக்கியமானது, அந்த கேஸ் இருக்குல்ல, ஏன்னா தமிழ்நாடு முழுக்க வேலை வாங்கி தரேன்னு அவர் பல பேரை பிடிச்சிருக்காருன்னா ஆயிரக்கணக்கான ஒரு மேல குற்றச்ச பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. ஏன்னா ஊருக்கு ஒரு ஏஜென்ட் மினிமம், நீங்க இதுக்கு ஒரு ஏஜென்ட், அதாவது ஒவ்வொரு மாவட்டத்துக்கு ஒரு ஏஜென்ட் போட்டு அவருக்கு கீழே உள்ள இருக்க டெப்போக்கள் வாரியா பிரிச்சு அதுக்கு அடுத்தடுத்த லெவல்ல போய் கட்சிக்காரங்க வரைக்கும் அந்த ஸ்ட்ரக்சர் போயிருக்கும். ஒவ்வொரு ஊர்ல, ஒவ்வொரு தாலுகால, ஒவ்வொரு பஞ்சாயத்துல இருந்தும் பணம் வேணும்னா அதை கொண்டு வந்து சேர்க்கறதுக்குன்னு ஒரு பெரிய நெட்வொர்க் இருந்திருக்கும். இவ்வளோ ஆயிரம் பேரையும் நீங்க கூப்பிட்டு விசாரிச்சு அவர் குற்றவாளின்னு நிரூபிக்கிறது உள்ள பல வருஷம் ஆயிரும். ஆனா இது நார்மல் சிஆர்பிசியில் போடப்பட்ட கேஸு, சீட்டிங் பண்ணிட்டாருன்னா அது தனியாக கோர்ட்டில் நடக்கும், அவர் பாட்டுக்கு வெளியில இருப்பார், நிரூபிக்கப்படுறப்ப ஜெயிலுக்கு போய்ப்பார், நிரூபிக்கப்படலைன்னா வெளியில தான் இருப்பார், கண்டினியூ ஆகும். நீ அமலாக்கத்துறை என்ன பண்ற, உள்ள போது அவரை கைது பண்ணி உள்ள வச்சிடுற. ஆயிரம் பேரை என்னைக்கு விசாரிச்சு வழக்கு எப்போ முடிஞ்சு அவரை வெளியில விடுறது, அவர் குற்றவாளி நிரூபிக்கப்படலை, நிரூபிக்கப்படாத போதே நீங்க ரெண்டாவது ஒரு ஏஜென்சி உள்ள பூந்து கைது பண்ணி தூக்கி வைப்பது என்பது அது சரியா இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வையை செந்தில் பாலாஜியினுடைய வழக்கு வரும்போது இதே உச்சநீதிமன்றம், உச்சநீதிமன்றத்தினுடைய இரண்டு நீதிபதிகள் அமர்வு அந்த கன்சர்னை வெளிப்படுத்துறாங்க. அப்ப துஷார் மேத்தா சொல்றாரு, இல்ல இல்ல ரெண்டுத்துக்கும் பேரலாக ட்ரையல் நடத்துவதற்கான உரிமை அந்த கிளாசிபிகேஷன் கிளாஸ் என்பது பிஎம்எல்ஏல இருக்கு அப்படின்னு அவர் வாதாடி இருக்காருங்கிறத பார்க்குறோம். ஸோ உச்சநீதிமன்றம் தொடர்ந்து ஒரு கன்சர்னோட இப்போ பார்க்க தொடங்கி இருக்கிறது. நீங்கள் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு பிடிச்சி பிடிச்சி எல்லாரையும் உள்ளே போட்டுக்கிட்டு இருப்பீங்க, நாங்கள் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கணும். அதை விட முக்கியம், நீங்கள் இஷ்டத்துக்கு யாராவது பிடிச்சி உள்ள தூக்கி போட்டுருக்கீங்க, பூரா அவர் இடி கேஸ்னு கொண்டுக்கிட்டு எங்ககிட்ட வந்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. இப்போ சிபிஐ கேஸ் இந்த கெஜ்ரிவாலினுடைய அவர் பாருங்க, அமலாக்கத்துறை கைது பண்ணுச்சு, லோயர் கோர்ட்டில் போனார், வாதாடினார். அங்கே அந்த ஜட்ஜ் என்ன பண்ணிட்டாங்க, அவங்கள அவரை முதல்ல அவர் கைது பண்ணதே செல்லாதுன்னு போட்டார். அது லோயர் கோர்ட்டு போச்சு, ஹை கோர்ட் போச்சு, சுப்ரீம் கோர்ட் போச்சு, அப்படி ஒரு இது நீங்கள் கேட்க முடியாதுன்ட்டாங்க. திரும்ப பெயில் கேட்டு போனார், லோயர் கோர்ட் ரிலீஸ் பண்ணிருச்சு. இது ரிலீஸ் பண்ணுற ஜட்ஜ்மெண்ட் வரும்னு தெரிஞ்சதுக்கு முந்தின நாள் என்ன பண்ணிட்டாங்க, சிபிஐ வச்சு ரெண்டாவது வாட்டி அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அது இப்போ லோயர் கோர்ட்டில் அந்த ஜஸ்டிஸ் நியாய பிந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ரிலீஸ் பண்ணாலும் கூட இன்னொரு இதில் சிபிஐ கைது பண்ணி இப்போ அவர் உள்ளே இருக்கிறாரு. ஹைகோர்ட்டுக்கு போது ஹைகோர்ட் வந்து அது செல்லாது, கைது பண்ணது கரெக்டாக பெயில் கொடுக்கக்கூடாதுன்னு எடுது. சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனால் சுப்ரீம் கோர்ட் அவரை விடுவிக்கிறோம்னு விடுவிச்சிருச்சு. அதாவது வழக்கில் இருந்தல்ல பிணையில விடுவிக்கிறோம்னு விடுவிச்சிருச்சு. ஆனால் அவர் ஜெயிலுக்குள்ளே இருக்கார், ஏன்னா சிபிஐ கைது பண்ணது தனியாக இருக்குது. இப்போ அது என்னன்னா லோயர் கோர்ட்டுக்கு போச்சு, லோயர் கோர்ட்டு அது அதை ஓகேன்னுருச்சு, டெல்லி ஹைகோர்ட் ஓகேன்னுச்சு, இப்போ மறுபடியும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறாரு. அதாவது ஒரே கேஸுக்கு ரெண்டு விசாரணை அமைப்புகள் வந்ததன் காரணமாக இரண்டு முறை தனித்தனியாக அவர் ஜாமீன் போட்டு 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 போகணும் என்பது அடிப்படையில் டபுள் ஜியோபேடியா இல்லையா என்பதை நாம் சட்டம் படித்த மெத்த படித்தவர்களுக்கு வைக்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஒரே குற்றத்திற்கு அவர் இரண்டு விதமான விசாரணைகளை எதிர்கொள்வது என்பது டபுள் ஜியோபேடி தானே, இரட்டை தண்டனை முறை தானே. இது ப்ராசிக்யூஷன் சைட்லேயே பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. அப்ப தனிப்பட்ட அந்த நபர்களுடைய சட்ட உரிமை என்பதோ அவர்களுக்கான விசாரணை எதிர்கொள்வதற்கான உரிமை என்பதோ அடிப்படை உரிமைகள் அத்தனையும் பாதிக்கப்படுகிறது. இது வெறும் கெஜ்ரிவால் அல்ல, கெஜ்ரிவாலை மாதிரி ஊர் தெரியாத பேர் தெரியாத தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் தொடங்கி பலவிதமான இங்கே நமக்கு குண்டர் தடுப்பு சட்டத்திலிருந்து பலவிதமான டிடென்ஷன் லாஸ்ல இருந்து அத்தனையிலும் பாதிக்கப்படுகிற அத்தனை பேருக்குமான உரிமைகளை எப்போது நீங்கள் பாதுகாக்க போகிறீர்கள் என்கிற கேள்வியை நாம் நீதித்துறையை நோக்கி எழுப்ப வேண்டியிருக்கிறது. இதற்கு ஒரு சின்ன வெளிச்சம் நமக்கு ஸ்பார்க் தெரியுது அப்படின்னா நம்ம ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறோம், லைவ்ல அதில் ரிப்போர்ட் ஆயிருக்கு. P M L A Supreme Court to hear review petition against Vijay Madanlal Choudhary judgment on August twenty eight. August மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இந்த அமலாக்கத்துறையினுடைய சட்டங்கள் செல்லும் அப்படின்னு ஒரு மூன்று நீதிபதிகள் அமர்வு வேக வேகமாக, அதாவது அந்த அந்த பெஞ்சினுடைய மூத்த ஜட்ஜு ரிட்டையர் ஆகிறதுக்கு ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி அவசரமாக இந்த ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்துட்டு ரிட்டையர் ஆனார். இன்னைக்கு அவர் மோடி அரசால் ஒரு உயரிய பதவியில் உட்கார வைக்கப்பட்டிருக்கிறார். நம்ம அண்ணா ஹசாரே போராடி லோக்பால் லோக் ஆயுக்தெல்லாம் கொண்டு வந்தாங்க இல்லையா, அதனுடைய ஒரு இதனுடைய தலைமை பொறுப்பு நீ அதில் அதனுடைய சீஃபாக ஜஸ்டிஸ் ஏ எம் கன்வில்கர் இன்றைக்கு ஓய்வு பெற்ற பிறகு அவருக்கு ஒரு பதவி வழங்கப்பட்டு அவர் அங்கே மிகச் சீரிய முறையில் தன்னுடைய பணியை செய்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ இந்த ஜட்ஜ்மெண்ட் சரியா தப்பா அப்படின்னு விசாரிப்பதற்கு மூன்று நீதிபதிகள் அமர்வு, அதில் ஒரு நீதிபதி தான் இன்னைக்கு இடியை நீங்கள் கேஸ் எல்லாம் போடுறீங்க, தண்டனையே வாங்கி தரலன்னா எதுக்கு, பத்து வருஷமா அப்போ நீங்கள் என்னதான் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிருக்கார். ஸோ இது எப்படி போகுது அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்த நிலைகளில் பார்ப்போம். அடிப்படையில் மிக மோசமான முறையில் இது வந்து தனிப்பட்ட அரசியல் பகைகளை தீர்ப்பதற்கான ஆயுதமாக மாறி இருக்கிறது என்பது உண்மையாக இருக்கிறது. அதை விட முக்கியம், இது எத்தகைய பெருந்தனக்காரர்கள் கார்பரேட்ஸாக இருக்கிறவங்க அவங்க சீட்டிங் பண்ணுறவங்கன்னா பிடிக்கணுமோ அந்த நோக்கமும் நிறைவேறவில்லை என்பதுதான் உன் முகத்தில் அறையக்கூடிய உண்மையாக இருக்கிறது. ஸோ இது எப்படி டிராவல் ஆகுதுங்கிறத பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்க்குரலோடு. நன்றி, வணக்கம்.